போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். நம்ம வந்து இப்போ டாப் 10 சீரியஸில் வந்து பாலிட்டி கிளாஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? பாலிட்டியில் ஆல்ரெடி 2 டாபிக் பார்த்தாச்சு. நீங்கள் மூணாவது டாப்பிக்காக நம்ம வந்து சோர்சஸ், மூலங்கள், அரசியலமைப்புக்காக எங்கெங்கே இருந்து நம்ம சோர்சஸ் பார்த்தாங்க. ஓகேவா? நிறைய நாடோட அரசியலமைப்பு சட்டங்களை ஆய்வு பண்ணி தான் நம்மளோட அரசியலமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. ஓகேவா? அது எந்தெந்த நாடுகளோட முக்கிய நாடுகள் எதெல்லாம், நிறைய நாடுகள்ல இருந்து எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாடுகளோட அரசியலமைப்பு சட்டத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, ஆய்வு பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 60 நாடுகள், 60 நாடுகளோட அரசியலமைப்பு சட்டத்தை ஆய்வு பண்ணி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருப்பாங்க. அந்த 60 நாடுகளை முக்கியமான ஒரு 10 நாடு இருக்கு. ஓகேவா? 10 நாடுகள். அந்த 10 நாடுகள் எதெல்லாம் அப்படிங்கிறத அதுதான் நம்ம பார்க்கணும், அதை தான் நம்ம படிக்கணும், சோர்சஸ். அந்த 10 நாடு பிளஸ் இன்னொன்று என்னது, நம்ம 1935 ஆக்ட். ஓகேவா? இதுதான் வந்து நமக்கான மெயின் சோர்சஸ். ஓகேவா? நம்மளுக்கான மெயின் சோர்சஸ் அப்படின்னு எடுத்தாலே GOI act 1935, அதாவது இந்திய அரசு சட்டம் 1935 பிளஸ் 10 நாடுகள். ஓகேவா? 10 நாடுகள் எல்லாமே நம்ம உள்ள கொஸ்டின் ஒவ்வொரு கொஸ்டினா பார்க்கும் போதே ஒவ்வொரு நாட்டில இருந்துமே நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஸ்டின் வச்சிருக்கேன். ஓகேவா? அதனால ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். அந்த ஒவ்வொன்றா பார்க்கும் போதே உங்களுக்கு எந்தெந்த நாடுகள் தெரிஞ்சிடும். டைரக்டா கிளாஸ்க்குள்ள நம்ம பேரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நீதித்துறை எதன் தாக்கத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது? எதன் தாக்கத்தின் அடிப்படையினாலே ஏதோ ஒரு நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை தாக்கம் தான் நமக்கு இருந்திருக்கும். அந்த நாட்டில் உள்ள அரசியலமைப்பு சட்டத்தை அப்படி தூக்கி நம்ம என்ன பண்ணல, கட் காப்பி பேஸ்ட் பண்ணி வைக்கல. அந்த சட்டத்தை நம்ம ஆய்வு பண்ணி நம்ம நாட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம நாட்டுக்கு நம்ம மக்களுக்கு தகுந்த சூழ்நிலையை நம்ம என்ன பண்ணிடுவோம், அதை ஒரு மாடலா வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், எழுதுவோம். எக்ஸாம்பிளுக்கு அதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், அதை நமக்கு தேவையானதை நம்ம எழுதிக்கிட்டோம். ஓகேவா? அதான் எதனோட தாக்கத்தின் அடிப்படையில நீதித்துறையை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் 1935. ஓகேவா? இந்திய அரசு சட்டம் 1935. நம்ம அரசியலமைப்போட பெரும் பகுதி எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1935ல இருந்து தான் எடுக்கப்பட்டது. ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த 1935 சட்டத்துல மட்டும் மொத்தம் 321 ஆர்டிகிள்ஸ் இருக்கு. 321 ஆர்டிகிள்ஸ் விதிகள் இருக்கு. 10 அட்டவணை இருக்கு. ஓகேவா? அட்டவணைனா ஷெடியூல்ஸ். 10 அட்டவணை, 321 விதிகள் இருக்கு. ஓகேவா? அதனாலதான் நம்மளோட இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம அரசியலமைப்பை யுவர் ஜென்னிங்ஸ் அப்படிங்கிறவரு Your Jennings அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, our constitution is a copy of 1935 act அப்படிங்கிறாரு. 1935 ஆக்ட்ல இருந்து அப்படியே நம்ம காப்பி பண்ணி வச்சிருக்கோம் நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை அப்படின்னு சொல்லி யாரு சொல்றா? Your Jennings சொல்றாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த 1935 ஆக்ட்ல என்னென்னலாம் இருக்கு, வேற என்னெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம்னு சொல்லிடுறேன். 1935 ஆக்ட்ல வேற என்னெல்லாம் நம்ம எடுத்திருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டாட்சி. ஏன்னா இதை பார்க்கும்போதே அதையும் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூட்டாட்சி நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம் பாத்தீங்கன்னா 1935 ஆக்ட்ல இருந்து. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பொது பணியாளர் தேர்வாணையம், யூபிஎஸ்சி இருக்கு பாத்தீங்களா, அதோட முன்னோடி பொது பணியாளர் தேர்வாணையம். ஓகேவா? பொது பணியாளர் தேர்வாணையம். நெக்ஸ்ட் நம்ம இப்ப பார்த்தா நீதித்துறை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதிகார பகிர்வு. அதிகார பகிர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருப்பாங்க, அதிகாரங்களை துறைகளா பிரிச்சு வச்சிருப்பாங்க. மத்திய பட்டியல்ல வந்து மத்திய அரசுக்கான துறைகள் இருக்கும். மாநில பட்டியல் வந்து எது எதெல்லாம் மாநில துறைகள் அப்படின்னு சொல்லி இருக்கும். பொதுப்பட்டியல் வந்து ரெண்டுமே வந்து சட்டம் இயற்றக்கூடிய துறைகள் வந்து என்னது, பொதுத்துறை. ஓகேவா? அதே மாதிரி எக்ஸாம்பிளுக்கு எஜுகேஷன் பொதுத்துறைன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி இருக்கிறது. இந்த இதுதான் என்னது, அதிகார பகிர்வு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆளுநர் பதவி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிர்வாக விதிகள். அதுக்கப்புறம் கடைசியா அவசர நிலை பிரகடனம், அவசர நிலை சட்டங்கள். அவசர நிலை சட்டம்னா நம்ம பார்த்தோம்னா எமர்ஜென்சி ஆர்டிகிள் 352, ஆர்டிகிள் 356, ஆர்டிகிள் 360. ஓகேவா? மத்திய நெருக்கடி நிலை, மாநில நெருக்கடி நிலை, நிதி நெருக்கடி நிலை. ஓகேவா? இது எங்க இருந்து தான் எடுத்திருக்கோம்? 1935 ஆக்ட். இது எல்லாமே எங்க இருந்து எடுத்திருக்கோம்? 1935 ஆக்ட். நெக்ஸ்ட் பாருங்க, நீதி பேராணை எங்கிருந்து எடுக்கப்பட்டது? நீதி பேராணை அப்படிங்கிறது வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல இருந்து தான் என்ன பண்ணுவோம், நீதி பேராணை. அதாவது ரிட்ஸ் வெளியிடுறாங்க பாத்தீங்களா, அது எங்கிருந்து வெளியே எடுத்திருக்காங்க அப்படின்னா இங்கிலாந்துல இருந்து தான் எடுத்திருக்காங்க. இந்த இங்கிலாந்துல இருந்து வேற என்னெல்லாம் எடுத்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நமக்கான பார்லிமெண்ட், பாராளுமன்றம்.
பாராளுமன்றம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? இங்கிலாந்துல இருந்து எடுத்திருக்காங்க. ஒரு சட்டத்தை எப்படி உருவாக்கணும், சட்டம் எப்படி உருவாக்கணும், அது உருவாக்குறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே எங்க இருந்து எடுத்திருக்கோம்? இங்கிலாந்துல இருந்து எடுத்திருக்கோம். இரு அவை, என்ன அவை இருக்கு? மேலவை கீழே, அப்பர் ஹவுஸ் லோயர் ஹவுஸ் இருக்குல்ல, அதாவது ராஜ்யசபா லோக்சபா, இந்த இரு அவை எங்க இருந்து எடுத்திருக்கோம்? இங்கிலாந்துல இருந்தா நம்ம எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் கேபினட் மினிஸ்ட்ரி. நம்ம இதுல வந்து கேபினட் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த கேபினட் மினிஸ்ட்ரி நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்? இங்கிலாந்துல இருந்து தான் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கான சிறப்பு உரிமைகள், பாராளுமன்றத்திற்கான சிறப்பு உரிமைகள் எங்கிருந்து எடுத்திருக்கோம்? இங்கிலாந்துல இருந்து எடுத்திருக்கோம். ஒற்றை குடியுரிமை, ஒற்றை குடியுரிமை இது எங்க இருந்து எடுத்திருக்கோம்? இங்கிலாந்துல இருந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது. சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இது எல்லாமே நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்? இங்கிலாந்துல இருந்தா எடுத்திருக்கோம். ஓகே, இதுதான் நம்ம இங்கிலாந்துல இருந்த பார்லிமெண்ட் ரிலேட்டடா இதுக்கான சோர்ஸ் எங்க இருந்து எடுத்தாங்கன்னு கேட்டாலே கண்ணை மூடிட்டு என்ன போட்டுடலாம்? இங்கிலாந்துன்னு போட்டுடலாம். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவர் பதவி நீக்கும் முறை. குடியரசுத் தலைவரை வந்து பதவி நீக்கிற முறை வந்து நம்ம எங்கிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா. ஓகேவா? அமெரிக்காவில இருந்தா குடியரசுத் தலைவரை எப்படி பதவி நீக்கணும், எந்த முறையில வந்து மெத்தட்ல பதவி நீக்கணும் அப்படின்ட்டு அமெரிக்காவில இருந்தா நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? வேற என்னெல்லாம் அமெரிக்காவிலன்னு பாத்தீங்கன்னா முக்கியமானது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளே நம்ம எங்கிருந்து எடுத்திருக்கோம்? அமெரிக்காவில இருந்து தான் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுதந்திரமான நீதித்துறை. நீதித்துறை எங்க? அரசு, இந்திய அரசு சட்டம் 1935. சுதந்திரமான நீதித்துறை எங்க? அமெரிக்கா. ஓகேவா? நெக்ஸ்ட் குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம், ஹைகோர்ட்டு மற்றும் சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளோட பதவி நீக்கம், இது எல்லாமே அமெரிக்காவில இருந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரோட பதவி. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம் கிடையாது, துணை குடியரசுத் தலைவரோட பதவி எங்கிருந்து எடுத்திருக்கோம்? அமெரிக்காவில. இன்னொன்னு முக்கியமானது பாத்தீங்கன்னா நீதி புனராய்வு, ஜுடிஷியரி ரிவ்யூ, இது நம்ம எங்கிருந்து எடுத்திருக்கோம்? அமெரிக்காவில இருந்து எடுத்திருக்கோம். நீதி பேர் ஆணை அப்படின்னா இங்கிலாந்துல இருந்து, நீதி புனராய்வு அப்படின்னா எங்க இருந்து? நம்ம அமெரிக்காவில இருந்து. ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முகப்புரை.
பிரியாம்பிள் இருக்கு பாத்தீங்களா? பிரியாம்பிள் எங்க இருந்து எடுத்திருக்கோம்? அமெரிக்காவில இருந்து எடுத்திருக்கோம். இதுதான் வந்து அமெரிக்காவில இருந்து நம்ம என்னென்னலாம் எடுத்தோம், எதை அமெரிக்காவோட அரசியலமைப்பு சட்டத்துல எதை பார்த்து நம்ம அதோட தாக்கத்தின் அடிப்படையில் நமக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஃபோர்த்து, முகப்புரையில் உள்ள குடியரசு என்ற வார்த்தை வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு? முகப்புரையில குடியரசுன்னு ஒரு வேர்டு இருக்கு, இது எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு. ஓகேவா? பிரெஞ்சுல இருந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், அந்த குடியரசு அப்படிங்கிற வேர்டை எடுத்திருக்கோம். பிரெஞ்சுல இருந்து வேற என்னன்னு பாத்தீங்கன்னா சுதந்திரம், சுதந்திரம், சமத்துவம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா சகோதரத்துவம். இது எல்லாமே நம்ம எங்கிருந்து எடுத்திருக்கோம்? பிரெஞ்சுல இருந்து. பிரெஞ்சு புரட்சியோட தத்துவங்கள் அப்படின்னு கேட்டா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூணு நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்? பிரெஞ்சுல இருந்து எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், இது நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்? ரஷ்யாவில இருந்து எடுத்திருக்கோம். ரஷ்யாவில இருந்து வேற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமூக பொருளாதார அரசியல் நீதி. ஓகேவா? இதெல்லாம் எங்க இருந்து எடுத்திருக்கோம்? நம்ம ரஷ்யாவில இருந்து எடுத்திருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யும் முறை. குடியரசுத் தலைவரை பதவி நீக்கிற முறை அமெரிக்கா, தேர்வு செய்யற முறைன்னு கேட்டா இங்க அயர்லாந்து. ஓகேவா? அயர்லாந்து தான் குடியரசுத் தலைவரை நம்ம என்ன பண்றோம்? தேர்வு பண்றோம். அது போக குடியரசுத் தலைவரை தேர்வு பண்றது அயர்லாந்து தான். அதே குடியரசுத் தலைவர் வந்து ஒரு 12 பேரை வந்து மாநிலங்களவைக்கு தேர்வு பண்றாங்கல்ல, அந்த மெத்தடுமே நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்? அயர்லாந்து தான். ராஜ்யசபாவுக்கு வந்து ஒரு 12 நியமன உறுப்பினர்கள். ஓகேவா? இது எங்க இருந்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்றா தெரியுமா? ஒரு 12 பேர்த்த, அந்த 12 பேர்த்த நியமனம் பண்ற முறை வந்து நம்ம அயர்லாந்துல இருந்து எடுத்திருக்கோம். இன்னொன்னு முக்கியமா டிபிஎஸ்பி, அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், இது நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்னா நம்ம அயர்லாந்தை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஓகேவா? அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஓகே, ஏழாவது ஆளுநரோட நியமனம். ஆளுநர் நியமனம் எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னா கனடாவில இருந்து எடுத்திருக்கோம். ஆளுநரோட பதவி எங்க பார்த்தோம் நம்ம? 1935 ஆக்ட்ல வந்து என்ன பண்ணோம்? ஆளுநரோட பதவி பார்த்தோம். ஆளுநரோட நியமனம் எங்க இருக்கு? கனடாவுல இருக்கு. கனடாவுல வேற என்னெல்லாம் நம்ம எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகாரங்கள் ரிலேட்டடா ஏதாவது இருந்துச்சுன்னா கனடா தான். ஓகேவா? என்ன அதிகாரம் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து அதிகார பகிர்வு பார்த்தோம். ஓகேவா? அதுல 3 துறைகள் பார்த்தோம், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். இந்த மூணுலுமே அடங்காம புதுசா ஏதாவது துறை இருக்கும். அதாவது அதை தான் என்ன சொல்றாங்க, எஞ்சி அதிகாரம். அந்த எஞ்சி அதிகாரங்கள்ல மத்திய அரசுக்கு அதிக பவர் அப்படிங்கிறத முறை எங்க இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கனடாவில இருந்து எடுத்திருக்கோம். ஓகேவா? அதுக்கப்புறம் கூட்டாட்சின்னு ஒண்ணு பார்த்தோமா 1935ல. அந்த கூட்டாட்சியில மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து ஆட்சி பண்றதா என்னது கூட்டாட்சி. அந்த கூட்டாட்சியில மத்திய அரசுக்கு தான் பவர் அதிகம் அப்படிங்கிறதும் கனடாவில இருந்தா நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? அது போக உச்ச நீதிமன்றத்தோட ஆலோசனை அதிகாரம் ஆர்டிகிள் 143. இந்த உச்ச நீதிமன்றத்தோட ஆலோசனை அதிகாரமும் நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்? கனடாவில இருந்து எடுத்திருக்கோம். ஓகேவா? இந்த எடுத்திருக்கோம் சொல்றதுனால அங்க இருந்து அப்படி நம்ம என்ன பண்ணல, கட் காப்பி பேஸ்ட் பண்ணல, அதோட தாக்கம் தான். ஓகேவா? அந்த அரசியலமைப்பு சட்டங்களை நம்ம பார்த்துட்டு நம்ம நாட்டுக்கு தேவையான மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அதை எழுதிக்கிறோம். ஓகேவா? அது அப்படி நம்ம என்ன பண்ணல, காப்பி பேஸ்ட் பண்ணல. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, அரசியலமைப்பு திருத்தம் செய்யும் முறை. அரசியலமைப்பு உருவாக்கிச்சு, ஏதாவது மிஸ்டேக் இருக்கு, ஏதாவது நம்ம பிற்காலத்துல நாட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதுல திருத்தம் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த திருத்தம் பண்ற முறையை நம்ம எங்கிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில இருந்து எடுத்திருக்கோம், சவுத் ஆப்பிரிக்கால இருந்து. ஓகேவா? அரசியலமைப்பு திருத்தம் செய்யும் முறை எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில. தென்னாப்பிரிக்காவில வேற என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ்யசபாவுக்கு வந்து 12 உறுப்பினர்கள் நியமனம் வந்து நம்ம பார்த்திருந்தோமா அயர்லாந்துல அப்படின்னு சொல்லி. ஆனா அதே ராஜ்யசபா உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த 12 உறுப்பினர் தவிர மத்த தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்கள், அந்த தேர்வு செய்யும் முறை எங்கன்னு பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில இருந்து. ஓகேவா? அதாவது ராஜ்யசபா உறுப்பினருக்கான ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்வு செய்யும் முறை, தேர்ந்தெடுக்கும் முறை வந்து தென்னாப்பிரிக்காவில இருந்து எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட், பொதுப்பட்டியல் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஆஸ்திரேலியா. பொதுப்பட்டியல் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா இங்க ஆஸ்திரேலியாவில இருந்து எடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவில வேற என்னெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில கூட்டமர்வு. ஓகேவா? கூட்டாட்சிங்கிறது வந்து நம்ம எங்க பார்த்திருந்தோம், 1935 ஆக்ட்ல பார்த்தோம். கூட்டமர்வு அப்படிங்கிறது எங்கிருந்து எடுக்கிறாங்க? ஆஸ்திரேலியாவில இருந்து எடுக்கிறாங்க. கூட்டமர்வுனா லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு அவைகளும் சேர்ந்து ஒரு கூட்டமர்வு இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் என்னது கூட்டமர்வு. ஓகேவா? இந்த கூட்டமர்வு அங்க இருந்து தான் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் அது போக நாடு முழுக்க வர்த்தகம் மற்றும் வணிகம் செய்யும் உரிமை. நாடு முழுக்க வர்த்தகம் மற்றும் வணிகம் செய்யும் உரிமை எங்கிருந்து எடுத்திருக்கோம்? ஆஸ்திரேலியாவில இருந்து எடுத்திருக்கோம். கடைசியா நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகளையே நிப்பாட்டி வைக்கிறது. இப்போ எமர்ஜென்சி டைம்ல மனுஷனுக்கு நம்ம மக்களுக்கு வந்து குடிமகனுக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்க முடியாது. அப்படி டைம்ல அந்த அடிப்படை உரிமைகளை நிப்பாட்டி வைக்கணும் அப்படிங்கிற முறை எங்க இருந்துன்னா ஜெர்மனி வெய்மர் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து நம்ம வந்து எடுத்திருப்போம். ஓகேவா? ஜெர்மனில இருந்து இவ்வளவு தான். நெக்ஸ்ட் இது போக ஒரே ஒரு டேட்டா தான், ஒரு கண்ட்ரி தான் மிஸ் ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஜப்பான். ஓகேவா? ஜப்பான்ல இருந்து நம்ம என்ன எடுத்திருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டத்தால் உண்டான நடைமுறை.
சட்டத்தால் உண்டான நடைமுறை எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னா ஜப்பான்ல இருந்து எடுத்திருக்கோம். ஓகேவா? இவ்வளவு தான் நம்மளுக்கான மெயின் சோர்சஸ். ஓகேவா? 1935 ஆக்ட் பிளஸ் 10 நாடுகள்ல இருந்தா நமக்கான சோர்சஸ் கிடைச்சிருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான டாபிக் சோர்சஸ். ஓகேவா? அதனால இப்போதைக்கு ஒரு 3 டாபிக் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு முக்கியமான டாபிக்ல ஒரு 10 கொஸ்டினோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்படிக்கு moon academy. நன்றி, வணக்கம்.